Hello guys, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம என்ன விளாட போகிறோம், ஒரு பஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்ன பஸ்ஸில் நம்ம போக போகிறோம்னா, நம்ம ஜேபி கனெக்ட் இருக்கிற ஒரு பஸ்ஸில் தான் நம்ம போக போகிறோம். ஸோ எங்கேருந்துன்னா நம்ம கோயம்புத்தூர், அந்த பஸ் வந்து கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வரைக்கும் ஆப்ரேட் ஆகுது. ஸோ அதனால் நம்ம அந்த பஸ் ஃபுல்லாக கவர் பண்ணாமல் ஒரு பாதி நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ அதான் நான் கிளம்பிட்டு இருக்கேன். மணி பார்த்தீங்கன்னா ஒரு டென் தேர்ட்டி ஆச்சு. எனக்கு லெவன் ஓ லெவன் ஃபிஃப்டீனுக்கு எனக்கு பஸ்ஸு. ஸோ நான் கிளம்பிட்டு இருக்கேன். வாங்க, அது வந்து பெரிய ஒரு லக்ஸுரியான பஸ். ஸோ எனக்கு ட்ரை பண்ண ரொம்ப நாள் ஆசை, எனக்கு அது வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ நான் அதில் ட்ரை பண்ணிட்டு நான் என்னென்ன என்னோட ஃபீலை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ பெல் ஐக்கான ஆலில் போட்டுங்க. நம்ம இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. போகலாம். ஹலோ கைஸ், வண்டி வந்து செங்கப்பள்ளி தானே வந்துட்டு இருக்கு. நானும் பக்கத்தில் போயிட்டேன். இன்னொரு அஞ்சு நிமிஷம் நான் போயிடுவேன். ஸோ பங்க்கில் ரெஸ்ட் ரூம் கோசரம் போயிருந்தேன். ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்பா பெட்ரோல் அடிச்சுட்டு இப்போ கிளம்பிட்டேன். சரி வாங்க, அஞ்சு நிமிஷம் போய் கண்டினியூ பண்ணுறேன். பஸ்ஸு வந்து ஹாய் கைஸ், டெக்ஸ்வேலிக்கு ரீச் ஆயாச்சு. ஸோ நம்ம டெக்ஸ்வேலிக்கு வெளியே தான் நின்றுட்டுருக்கோம். ஸோ நான் ஆல்ரெடி நம்ம ஹை ஹை கிளாஸில் நம்ம வால்வோ ட்ரை பண்ணிட்டோம். ஸோ அடுத்து நம்ம பென்ஸ் ட்ரை பண்ணுறோம். ஸோ இதனோட ஃபீல், இதனோட கம்ஃபர்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி ரிட்டன் வாங் அதாவது நேற்று காலையில் தான் நான் சென்னையிலேருந்து ஊருக்கு வந்தேன். ஸோ வரும்போது ஜேபி கனெக்டில் பாரத் பென்ஸ் போட்டிருந்தேன் நான். ஸோ அது பக்கா குவாலிட்டியாக ஒரு நல்ல ஒரு ஏசி, நல்ல ஒரு க்ளீன் அண்ட் மெயின்டைன், நல்ல பிளாங்கெட்லாம் நல்ல ஸ்மெல்லாக இருந்துச்சு. கம்ஃபர்ட்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்தது வந்து ஹைட்டும் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த வால்வோல் எப்படி இருக்குது, நம்ம அதனோட ஃபீல் எப்படி நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ let's go வாங்க. பஸ் வர கொஞ்சம் கொஞ்சம் டைம் இருக்குது, ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம் பஸ்ஸுக்காக. பஸ்ஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வால்வோவை கம்பேர் பண்ணுறத விட அது ரேட் அதிகமாக இருக்குது. Because இன்றைக்கி சண்டே, நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ அதனால லாங் வீக்கெண்ட்னால இந்த ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னென்னா, நான் நான் இந்த பஸ்ஸை எப்போ பிளான் பண்ணி வச்சுருந்தேன்னா, ஒரு வீக் டேஸில் நம்ம ட்ரை பண்ணுவோம். வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட்குள்ளே தான் ரீ அவ்வளோ அவ்வளோதான் இருந்துச்சு இந்த பஸ்ஸோட ரேட். நான் already pre check pre check பண்ணியிருந்தேன். ஸோ இன்னைக்கு எப்படி போனாலும் thousand thousand twelve two hundred வந்துடுது எந்த பஸ்ஸில் போனாலும். ஒன் ஃபிஃப்டி சேர்த்தி போட்டு தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு இந்த பஸ் டிக்கெட் அவைலபிளாக எனக்கு இன்னைக்கு கிடச்சிது. இந்த பஸ்ஸை ட்ரை பண்ண போகிறேன். ஸோ நம்ம வெயிட் பண்ணியிருந்தால் கம்மியான ரேட்டில் போட்டிருக்கலாம். அதாவது சம் டேஸில் டிஃபர் ஆகும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் போட்டுக்கோங்க, ஓகேவா?
Prashanth U twenty ஃபோருங்களா?
U twenty four allocate மாற்றி கொடுத்தாங்க ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி. தேர்ட்டி ஃபோர் சம்திங் போட்டது, அதில் ஏசி ப்ளோ கம்மியாக இருக்குன்னு சொல்லி மாற்றி கொடுத்தாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம், போங்க, ஓகேங்க, போகலாம்.
தேங்க்ஸ்ண்ணா. இங்கே ஒரு டிவி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஏசி வந்துட்டு. ஸோ இங்கே அந்த டிவி ஆப்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான இது. இங்கே ஒரு யூஎஸ்பி டைப்பு சார்ஜர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எந்த பஸ்லேயும் ஆன் ஆஃப்லாமா. ஸோ பஸ்ஸில் எல்லாமே நைட்டு ஓகேவாக இருக்குது. காலையில் வந்த பஸ்ஸும் நேற்று காலையில் வந்த பஸ்ஸும் இப்போ வந்த பஸ்ஸும் நைட் எனக்கு ஓகேவாக தான் இருக்குது. ஸோ மற்றபடி பார்க்கறதுக்கு பரவாயில்ல கொடுத்துருக்காங்க. நம்ம காலையில் கேபின் ரேட் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஹலோ கைஸ், ஸோ வந்து நம்ம வந்து செட்டில் ஆகிட்டு தூங்கிட்டு அப்புறம் காலையில் கண்டினியூ பண்ணுறேன். ஹலோ கைஸ், குட் மார்னிங். வண்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக போயிட்டுருக்கு. செம்மையான தூக்கம். கர்டன்ஸ் எல்லாம் க்ரீன் கிரே கலரில் போட்டிருக்காங்க.